என் செல்ல குழந்தையே, நீண்ட நாட்களுக்கு பிறகு உன்னுடைய குலதெய்வத்திடமிருந்து உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லியே தீர வேண்டும் என்று வந்திருக்கிறார்கள். என் பிள்ளையே, அவர்கள் உன்னை தேடி வரும்போது நீ தவிர்க்காமல் அவர்களுடைய அன்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவேளை உனக்கு வரவிருக்கின்ற ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்ற அவர்கள் வந்திருக்கலாம். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற சில விஷயங்களை சரியாக புரிந்து கொண்டு உனக்கு நிச்சயமாக நடக்கவிருக்கின்ற நன்மைகளை எல்லாம் உன் குலதெய்வத்தின் வாயிலாகத்தான் இத்தனை காலமும் நீ தெரிந்து கொண்டிருக்கின்றாய். உன் குலதெய்வம் எல்லா விஷயங்களையும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எத்தனையோ துன்பங்களுக்கு நடுவில் என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கை உனக்கு தந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வருவதற்காகத்தான் நடந்தது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாட்களும் என் பிள்ளை நீ ஒவ்வொரு துன்பத்தில் நீ இருந்தபோது உனக்கு ஆறுதலாக இருந்து கொண்டிருந்தது உன்னுடைய குலதெய்வம் என்பதையும் நீ மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, நீ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நேரமும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற கஷ்டங்களை நினைத்து மனவேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் உண்மையில் உன்னுடைய வாழ்க்கையில் அவ்வளவு பெரிதான பிரச்சனைகள் எதுவும் இல்லை. உன் குலதெய்வம் உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் தனக்குரியதாக பெற்றுக்கொண்டுதான் மற்ற விஷயங்களை உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை நினைப்பது போல எல்லாம் உனக்கான பிரச்சனையாக இருந்திருக்குமானால் இன்று இந்த நிலையில் நீ இருந்திருக்க மாட்டாய் அல்லவா? இந்த அளவிற்கெல்லாம் உன்னால் இதையெல்லாம் சமாளிக்க முடியாதல்லவா? ஓரளவிற்கு துன்பம் தாங்கிக் கொள்ளக்கூடியதுதான். இல்லை என்றால் என் குழந்தை நீ இந்த வாழ்க்கையில் மிகுதியான வேதனைகளை சந்தித்து வாழ்க்கையின் விருத்தியின் உச்சத்திற்கே நிச்சயமாக சென்றிருப்பாய். இப்பேற்பட்ட உன் குலதெய்வம் உன்னை தேடி வந்தனால்தான் நீ தவிர்க்காமல் இப்போது உன் குலதெய்வம் உன்னிடம் என்ன சொல்ல வந்திருக்கிறார்கள் என்பதை நீ சற்று தெளிவோடு கேள். மனதை தெளிவுபடுத்தி வருகின்ற பிரச்சனைகள் எல்லாம் உனக்கானதல்ல என்று புரிந்து கொண்டு அவர்களின் வாக்கினை நீ கேட்க தொடங்கு. குழப்பத்தோடு கேட்டால் குழப்பமாகவே முடியும். மன தெளிவோடு கேட்டால் வரவிருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் உன்னை விட்டு நிச்சயமாக நீங்கிவிடும் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் பிள்ளை, இத்தனை நாளும் நீ சந்தித்த ஒவ்வொரு விஷயங்களும் கஷ்டங்களும் பின்னால் இருக்கின்ற சில உண்மைகளை நிச்சயமாக என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். நாட்கள் நகர நகர பிரச்சனைகள் அதிகமாகி கொண்டிருக்கின்றது.
என் தங்க பிள்ளையே, நீ பிரச்சனைகள் அதிகமாக கொண்டிருக்கிறது என்று வருத்தப்பட நீ சில வார்த்தைகளில் உன் வாழ்க்கையே தலைகீழாக மாறும். என் குழந்தையே, உன்னுடைய குலதெய்வம் இப்போது சொல்வதை கேள். உன்னை காக்கின்ற நான் இன்று உன் வாழ்க்கையில் இப்போது சொல்வதை கேட்டு ஒரு முக்கியமான விஷயத்தை கொண்டு வந்திருக்கின்றேன் அல்லவா? உன் குலதெய்வத்தை என்னை என்னாலும் நினைத்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய கனவிலும் என்னை நீ மறந்துவிடக் கூடாதல்லவா? என் பிள்ளை, நீ எப்போதும் என்னையே நினைத்து கொண்டு உன் வாழ்க்கைக்கு விடிவு காலம் கொடுப்பேன் என்ற நம்பிக்கை கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில பிரச்சனைகளுக்கு நான் முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன் என்கின்ற சந்தோஷமான செய்தியை உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கிறேன். இந்த சந்தோஷமான செய்தியை கேட்ட பிறகாவது நீ மன நிம்மதியோடு இன்று நல்லபடியாக உனக்கான வேலைகளை செய்ய வேண்டும். எப்போதும் குழப்பங்கள், எப்போதும் மனநிலையில் வேதனைகள் என்று எந்த ஒரு விஷயத்தையும் நாம் செய்கிறோம் என்று தெரியாமல் எல்லா விஷயங்களையும் நீ உன் மனதை போட்டு குழப்பக்கூடாது. உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்பது சற்று மனதில் குழப்பங்களை கொடுத்து கொண்டேதான் இருக்கும். இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனையும் என்னுடைய ஆசீர்வாதத்தினால் உனக்கு கிடைக்கப் போகின்றது. ஒருவரோடு உனக்கு மனஸ்தாபம் ஏற்படுகிறது என்றால் அவர்களை நான் உனக்கு அடையாளம் காட்டி கொடுக்கிறேன் என்றுதான் அர்த்தம். உன்னுடைய வாழ்க்கையில் ஒருவரால் உனக்கு கெடுதல் நடந்து அது இந்த குலதெய்வத்தின் முன்னாலேயே நடக்கிறது. அப்படி என்றால் அவர்களை நீ கண்கொண்டு பார்க்க வேண்டுமல்லவா என்றுதான் அர்த்தம். குலதெய்வம் என்றால் பேச்சுக்கு ஆனாலும் என்ன செய்தாலும் அதை பார்த்து கொண்டிருப்பதற்கு நீ செய்வது உனக்கான தண்டனை. உன் வாழ்க்கையில் ஒரு முக்கிய கட்டத்தில் உனக்கு கிடைத்துவிடும். நீ நடக்க கூடாது என்று நினைத்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். என் தங்க பிள்ளையே, எந்த ஒரு விஷயத்தினால் மனமுடைந்து நீ காணப்படுகிறாயோ அந்த விஷயத்தில் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நீ வேதனைகளை சந்திக்க வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. இந்த குலதெய்வம் அப்படியெல்லாம் யாரையும் விட்டு விட மாட்டேன். அதனால் என் குழந்தை, நீ எதற்காகவும் பயப்படாதே. இவர்களெல்லாம் நம்மை ஒதுக்குகிறார்களே என்று வேதனைப்படாதே. தெய்வத்திற்கு யார் தன்னுடைய பிள்ளை என்று தெய்வத்திற்கு தெரியும் அல்லவா? இது போன்ற காரியங்களை செய்பவருக்கு தண்டனை தெய்வம் கொடுக்கும் அல்லவா? இவர்கள் குடும்பத்தின் நிம்மதி இல்லாத நிலையை உருவாக்க அதன் பிறகு அவர்களுக்கு குலதெய்வத்தினுடைய அருமை என்னவென்பது புரியும். என் பிள்ளையே, அவர்களுக்கான தண்டனை குலதெய்வத்தின் கைகளிலே கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே.
அதனால் இந்த நிலை உன் வாழ்க்கையில் வந்ததே என்று வருந்தாதே. உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த சூழ்நிலைக்காக நீ வேதனைப்படாதே. என்ன நடந்தாலும் சரி, எல்லாவற்றின் முடிவிலும் உனக்கான சந்தோஷம் என்று ஒன்று இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு அதன் பிறகு நீ நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய குலதெய்வமாகிய நான் உன்னை கைவிட மாட்டேன். இப்போது உனக்கு ஒரு பெரும் கஷ்டத்தை நான் கொடுக்கிறேன் என்றால் இதிலிருந்து உன்னை மீட்டெடுக்க நானே வருவேன் என்பது. அதனால் உனக்கு இந்த மனிதர்களை அடையாளம் காட்டவும் நடிப்புகள் எந்த அளவிற்கு மனிதரிடத்தில் இருக்கிறது என்பதையும் உனக்கு விளக்கம்தான். இத்தனை பெரிய விஷயத்தை நான் உன் வாழ்க்கையில் நடத்தியிருக்கிறேனே தவிர வேறு எந்த ஒரு காரணமும் கிடையாது என்பதை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, இந்த நேரம் உன் வாழ்க்கையில் நீ அனுபவிக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகள் எல்லாமே எந்த அளவிற்கு உனக்கு மன கஷ்டத்தை கொடுத்தது என்பதையும் இதை எண்ணி வேதனைப்பட்டாயோ அந்த அளவிற்கு இனி உன் வாழ்க்கையில் நடப்பதெல்லாம் எதுவாக இருந்தாலும் அது உன்னுடைய மனதிற்கு உட்பட்டது. உன்னால் தாங்கிக் கொள்ள முடிகின்ற அளவிற்கு நடக்கும். அதை நீ கடந்து வந்து விட்டால் முதலில் இந்த எதிரிகளும் துரோகிகளும் உன்னை விட்டு ஒளிந்து செல்வார்கள். என் பிள்ளையே, அத்தனையும் கடந்து வந்து விட்டாய். உன்னை சுற்றி இருக்கின்ற உண்மைகள் மட்டும் உனக்கு தெரிய வரும். யார் யார் இருக்கிறார்கள், யார் யார் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நிச்சயமாக நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற சந்தோஷங்களை நீ தெளிவாக உணர்ந்து கொள்வாய். இது நாள் வரையிலும் நீ பட்ட அவமானங்களுக்கெல்லாம் நிச்சயமாக உனக்கு நல்ல பதில் கிடைக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கை உனக்கு தரப்போகின்ற சந்தோஷம் என்னவென்று உன் கண் முன்னே தெரிய வரும். இதைத்தான் இன்று உன் குலதெய்வம் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கிறார்கள். என் பிள்ளையே, குலதெய்வ வாக்கினை கேட்டாய் அல்லவா? உன் வாழ்க்கையில் இருக்கின்ற போலியானவர்களை விலக்கி வைத்துவிட்டு உனக்கான நன்மைகளை உன் கண் முன்னே காண்பித்தேன் அல்லவா? காண்பிக்கவும் போகின்றேன் அல்லவா? அதற்காக நீ சந்திக்கின்றவர்கள் இன்றைய நாளில் உன் மனதை நீ தெளிவாக வைத்துக்கொள். சுற்றி வந்து கஷ்டங்களை கொடுக்கின்றவர்கள் எல்லாம் உன் வாழ்க்கைக்கு தேவையானவர்கள்தான். இவர்கள் இப்படி இருப்பது அதனால் தான் எல்லாவற்றையும் சரியாக கட்டாயம் உனக்கு வந்தது. இதனால் தான் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களும் தெளிவுபடுத்துகிறது என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, இனிமேலாவது எல்லாவற்றையும் புரிந்து உனக்கான நன்மைகள் என்னவென்று தெரிந்து இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக கண்காணித்து கொண்டிருந்தால் இந்த வராகி மட்டுமல்ல, உன் குலதெய்வம் உன் வாழ்க்கை என்ன செய்து கொண்டிருக்கின்றது, என்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். ஏதோ நான் பெரியவன் என்று சொல்லி அங்கு உன் குலதெய்வத்தின் முன்னால் நிற்பவர்கள் எல்லோரும் எல்லாவற்றையும் பெற்றுவிட்டதாக நிச்சயமாக அர்த்தம் கிடையாது. உன் வாழ்க்கையில் உண்மையில் என்ன நடக்கிறது, உண்மையில் நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய், உனக்கு என்ன நடக்கிறது என்பதை பொறுத்துதான் உன் குலதெய்வம் அங்கே அவர்களுக்கு தண்டனை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடக்க இருக்கின்ற அத்தனை நன்மைகளையும் இனியாவது என் பிள்ளை நீ தெரிந்து கொண்டு எதிர்வருகின்ற சூழ்நிலைகளை உனக்கானதாக நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். மாற்றிக்கொண்ட பிறகும் உன் வாழ்க்கையில் நல்ல நிலையை அடைந்து விட வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு உண்டு.